மட்டக்களப்பு வாழைச்சேனை நகருக்குள் இரண்டு காட்டு யானைகள் நாசிவன் தீவு பகுதியிலிருந்து பெருந்துறைச்சேனை களப்பு பகுதியூடாக இன்று அதிகாலை உட்புகுந்துள்ளன. இதனையடுத்து வாழைச்சேனை இந்து கனிஷ்ட வித்தியாலய மைதானத்துக்குள் நுழைந்த காட்டு யானைகள் அங்கிருந்த சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்துள்ளன. இதனால் அங்கு பதற்றம் நிலவியதுடன் வாழைச்சேனை இந்து கனிஷ்ட வித்தியாலயத்தின் கற்றல் நடவடிக்கைகளும் ஸ்தம்பிதமடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
எங்களுடைய பாடசாலை இருப்பது ஒரு நகரப்புறம் இருந்தாலும் இன்று அந்த யானையினுடைய தாக்கம் இதுவரை வந்ததால் எங்களுடைய பெற்றோர்கள் எல்லாம் பயந்து பாடசாலைக்கு வந்திருந்த குழந்தைகளை அழைத்து சென்றிருந்தார்கள். இந்த யானைகளை வருவதை தடுப்பதற்கான உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
இதனையடுத்து நகருக்குள் நுழைந்த காட்டு யானை வீதியாலோடிய பெண் ஒருவரை தாக்கியுள்ளது. இதன்போது குறித்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
யார் இது? யாரு? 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 அவன் என்ன பஞ்சால வந்தவன்?
கடவத்த பகுதியைச் சேர்ந்த 68 வயதான பெண் ஒருவரை உயிரிழந்துள்ளார். கொழும்பு கடவத்தையிலிருந்து வாழைச்சேனையில் உள்ள தமது உறவினர் வீட்டுக்கு வருகை தந்திருந்த பெண் ஒருவரை இந்த சம்பவத்தை எதிர்கொண்டிருந்தார். தொடர்ந்து நகரின் பல பகுதிகளுக்கும் பிரவேசித்த காட்டு யானைகள் சிலரை தாக்கியதுடன் உடைமைகளுக்கும் சேதத்தை விளைவித்துள்ளன. காட்டு யானைகளின் தாக்குதலினால் பல வாகனங்கள் சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காட்டு யானைகள் தாக்கியதில் காயமடைந்த மூவர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு வருகை தந்த கிரான் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் வாழைச்சேனை விசேட அதிரடி படையினருடன் இணைந்து காட்டு யானைகளை காட்டுக்குள் விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர்.
காலையில் 6 மணி அளவில் காரியாலய தொலைபேசிக்கு அழைப்பிதழ் ஒன்று வந்தது. காட்டு யானை வாழைச்சேனை பிரதேசத்துக்குள் உள்நுழைந்ததாக. உடனடியாக நான் அந்த இடத்தில் காட்டு யானையை, ஒரு தனி யானை ஒன்று உள்நுழைந்திருந்தது. அந்த யானையை நான் மிகவும் சூட்சுமான முறையில் தான் அதை விரட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்தது. மக்கள் கிட்டத்தட்ட 200-300க்கும் மேற்பட்ட மக்கள் குழுமி இருந்து காட்டு யானையை வீடியோ எடுப்பதிலும் செல்ஃபி எடுப்பதிலும் ஆர்வமாக இருந்தார்கள். நான் கூறியதையும் மக்கள் பொருட்படுத்தவில்லை. காட்டு யானை வருது ஏனோ தானோ என்று அவர்களும் வீதியால் பயணித்தார்கள். நாங்கள் கூறியதை கருத்து கேட்கவும் இல்லை. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் மக்கள் கூச்சலிட்டு காட்டு யானையை குழப்பம் ஏற்படும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது.
உயிர் சேதங்களை தடுப்பதற்காக யானைகளிடமிருந்து மனிதர்களை பாதுகாப்பதற்கும் அதேபோல யானைகளை பாதுகாப்பதற்கும் உரிய திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டியது காலத்தின் தேவையாகும்.